ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் SAI BABA MOTIVATIONAL STORIES சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யாருடைய கதையை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவர் பேர் டாம் வில்லியம் ஹார்ட்லி. அதாவது இந்தியா விசஸ் இங்கிலாந்து மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க, இவர் இந்தியாவுக்கு எதிராக நல்ல பவுலிங் போட்டிருப்பார். அவருடைய கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். இவர் வந்து இங்கிலாந்தில் உள்ள லாங்கஷேர் அப்படின்ற ஒரு மாநிலத்தில் 3 மே 1999 பிறந்திருக்காரு. அண்டு இவர் இங்கிலாந்து நேஷ்னல் டீமுக்காகவும் லாங்கஷேர் அணிக்காகவும் விளையாடிருக்காரு. இவர் 2024 இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட்டில் 9 விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. இவர் அவருடைய ஃபஸ்ட் கிளாஸ் டெபியூட்டாக 1 ஆகஸ்ட் 2020 லாங்கஷேருக்காக விளையாடியிருக்காரு. அவருடைய T20 டெபியூட்டாக 2020 பிளாஸ்ட் அப்படின்ற ஒரு டோர்னமெண்ட்டில் விளையாடிருக்காரு. இவர் வந்து மான்செஸ்டர் ஒரிஜினல்ஸ் அணிக்காக விளையாடிருக்காரு. இவர் தான் 100 எடிஷன்ஸில் ஃபஸ்ட்டு பால் போட்ட பிளேயர். இவர் தன்னுடைய டெபியூட்டாக இங்கிலாந்து அணிக்காக அயர்லாண்டு கூட செப்டம்பர் 2023 விளையாடிருக்காரு. இவருடைய டெஸ்ட் டெபியூட்டாக இந்தியா விசஸ் இங்கிலாந்து 2024 இப்போ ரீசெண்டாக நடந்த மேட்ச்சில் விளையாடிருக்காரு. அதில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 2 விக்கெட்டும் செகண்ட் இன்னிங்ஸில் 5 விக்கெட், அதாவது அவருடைய மெய்டன் 5 விக்கெட்ஸ் வித் 7 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. டோட்டலி அவர் 9 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அவருடைய அப்பா ஃபார்மர் இன்டர்நேஷ்னல் ரன்னர் வந்து பில் ஹார்ட்லி. அவர் வந்து 4x400 metre gold medal அடிச்சிருக்காரு 1974 யூரோப்பியன் அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப்பில். அவர் வந்து ஒரு எவர்டன் FC fan, அதாவது எவர்டன் ஃபுட்பால் கிளப் ஃபேன். இவரை மாதிரி நம்மளாலையும் ஒரு பேஷனை நோக்கி போனோம் அப்படின்னா நம்மளும் நம்மளுடைய லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலான்னு இவருடைய லைஃப் ஸ்டோரி மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவருடைய ஸ்டோரி நமக்கு மோட்டிவேஷனை தந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் என்னுடைய சேனல்லேருந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.